தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிரசித்தி பெற்ற திருக்கோயில். அது எந்த திருக்கோயில் அப்படிங்கிறத நான் விவரமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த அலங்காரத்தை நல்லா ஒத்து கவனித்து பாருங்கள். இந்த அலங்காரம் எந்த பொருளை கொண்டு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். தெரியுதா? கண்டுபிடிச்சாச்சா? ஆமாங்க, இது அவ்வளவும் பணம். இந்த அலங்காரம் வந்து வாழைப்பூ அதை வச்சு செஞ்சுருக்காங்க. இதுவும் வந்து பாருங்கள், பணத்தால் செஞ்சுருக்காங்க. விதவிதமான கலரில் இருக்கு இல்லையா, அதுதான் பத்து ரூபாய், இருபது ரூபா, நூறுரூபா, ஐம்பது ரூபா, ஐநூறுரூபா, இரநூறுபா எல்லாமே வந்து விதவிதமான கலரில் இருக்குது. மேலே வந்து அழகாக அந்த இது சுற்றி வர மாதிரி எவ்வளோ அழகாக பூ மாதிரி விதவிதமான கலரில் பணத்தை வச்சு செஞ்சுருக்காங்க. நான் வந்து ஒரு சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து நான் போனேங்க. சிவராத்திரி அப்படின்னாக்கா இந்த வருஷம் வந்த மகா சிவராத்திரிங்க. அந்த தோரணம் எல்லாமே பணம் தாங்க. சுவாமிக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய ஸ்க்ரீன்லேயும் பணத்தால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது எந்த திருக்கோயில், எனக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சிது அப்படிங்கிறதெல்லாம் நான் விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் போகணும் அப்படின்னு நினச்சி கிளம்புனது எந்த கோயில் அப்படின்னாக்கா திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய பெரிய கோயில்னு சொல்லுவோம். அதாவது பிறவி மருந்தீஸ்வரர் கோயில். அதை வடமொழியில் சொல்லணும்னா பவ ஔஷதீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அங்கே போகணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். ஆனால் பணத்தால் அலங்காரம் பண்ணியிருக்கிறது அது வேறு கோயில். அது எந்த கோயில்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திருத்துறைப்பூண்டி பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோயில். தாயார் பெரியநாயகி அம்மாள். நாங்கள் போனது மகா சிவராத்திரி அன்னைக்கு பகலில் ஒரு பதினோரு மணி இருக்கும், அப்போ தான் போயிருந்தோம். சிவராத்திரிங்கிறதுனால ஸ்பெஷலாக கச்சேரி நடந்துட்டு இருந்துச்சுங்க. அந்த மண்டபத்து பேரே பார்த்திங்கன்னா பெரியநாயகி அம்மன் மண்டபம்னு இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். சுற்றுப்பிரகாரத்தை நல்லா சுற்றி வந்தோம். அது மட்டும் இல்லைங்க, சுற்றுப்பிரகாரத்தில் வந்து தாயார் சன்னதியையும் நாங்கள் வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் அதற்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலயம் இருக்குங்க. இந்த குளத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், அங்கே தாங்க. ஏன்னா அகத்தியருக்கு இங்கேயும் திருமண கோலத்தில் காட்சியளித்திருக்கார். வேதாரண்யத்தில் அருள்மிகு வேதாரண்யேஸ்வர சுவாமி எப்படி வந்து திருமண கோலத்தில் காட்சியளிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த தலத்துலேயும் திருமண கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. அந்த காட்சியை தான் நான் படம் பிடித்து உங்களுக்கு போட்டிருக்கேன். சிவராத்திரி அன்னைக்கு சிறப்பு அலங்காரத்தோட அழகாக காட்சியளித்தாங்க. அந்த திருமண கோலத்தையும் நம்ம பார்த்துட்டு கிளம்புறோம். அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சு. ஏன்னா நட சாத்துறது ஒன் பன்னெண்டரை மணி ஒரு மணி ஆகிடும் இல்லையா, இன்றைக்கி சிவராத்திரிங்கிறதுனால இருக்கும். அதனால் நம்ம வேறு எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ தான் சப்தவிடங்க ஸ்தலங்களில் நாம் தான் ஆறு சப்தவிடங்க ஸ்தலங்களை பார்த்தாச்சு, இன்னும் ஒன்று தான் பேலன்ஸ் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணேங்க. இந்த அலங்காரத்தையும் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். வாழைப்பூவையும் தேங்காயையும் வச்சு பண்ணியிருக்காங்க. அப்பா எப்படி ஒரு அலங்காரம் பாருங்கள். இப்போ நாம் திருக்காராயில் என்று அழைக்கப்படும் திருக்காரவாசல் சப்தவிடங்க ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று, அங்கே தான் வந்திருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், பணப்பந்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லாமே வந்து விதவிதமான ரூபாய் நோட்டுகள், வண்ண வண்ண ரூபாய் நோட்டுகளால் அழகாக பந்தல் மாதிரியும் தோரணம் மாதிரியும் மாலை மாதிரியும் விதவிதமான அலங்காரங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படியே sivanrathri அன்னைக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நாங்கள் பார்த்தது பகல் நேரத்தில், இரவு நேரத்தில் எப்படி இருக்கும்னு ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். சந்திரசேகரர் வந்து இந்த மாதிரி அலங்காரத்தில் இருக்கார். அதாவது விடங்கஸ்தலம், சப்தவிடங்க ஸ்தலம் அப்படின்னாலே தியாகராஜர் இருப்பாங்க. தியாகராஜர் இருந்தாலே சந்திரசேகரரும் இருப்பாருங்க. இந்த தலமானது திருத்துறைப்பூண்டி டு திருவாரூர் ரோட்டில் திருவாரூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்குங்க. இந்த திருக்கோயிலுக்கு நம்ம வரும்போது இதற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடு, திருநெல்லிக்காவல் இந்த திருக்கோயிலையும் நம்ம பார்க்கலாங்க. திருக்கைச்சின்னமும் பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த அலங்காரம் வாழைப்பூவையும் தேங்காயையும் வச்சு பண்ணியிருக்காங்கங்க. இந்த டெக்கரேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. இந்த தலத்தினுடைய சுவாமி இறைவர் வந்து அருள்மிகு கண்ணாயிரநாதசுவாமி, அம்பாள் வந்து அருள்மிகு கைலாச நாயகி அம்மாள். கைலாசநாயகி அம்பாள் அப்படிங்கிறது இந்த தலத்தில் தான் இருக்குது. வேறு எந்த தலத்துலேயும் இந்த பெயர் கொண்டு விளங்கலை அம்பாள் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்கிறாங்கங்க. பிரம்மனுக்கு ஆயிரம் கண்கள் கொண்டு இறைவர் காட்சியளித்ததுனால இந்த தலத்தினை கண்ணுக்கு பரிகார தலமாக சொல்கிறாங்க. தேவேந்திரனுக்கு காட்சி கொடுத்த தலமாகவும் இது விளங்குகிறது. இது வரைக்கும் திருக்கோயிலினுடைய முன்பக்க பிரகாரத்தில் இருந்த அந்த பணத்தோரணம், அதுக்கப்புறம் சுவாமிகள்லாம் வந்து எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ பிரகாரத்தை சுற்றி நாம் வரோம். பிரகாரத்துலேயும் பூக்களாலையும் சீரியல் லைட்டாலையும் நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அப்படியே அதை பார்த்துக்கிட்டே வாங்க. நான் வந்து சப்தவிடங்க ஸ்தலங்கள் பற்றி நான் சொல்கிறேன். அதாவது சப்தம் அப்படின்னாலே ஏழு ஏழு விடங்க ஸ்தலங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே ஆறு தலங்களை பார்த்துட்டேன். இது ஏழாவது தலமாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நான் சொல்லியிருந்தேன். சப்தவிடங்க ஸ்தலங்கள் பற்றி ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோவில் விரிவாக சொல்லியிருந்தேன். இப்போ நாம் இருக்கோம் இல்லையா, இந்த திருக்கோயிலினுடைய கும்பாபிஷேகம் வந்து சென்ற ஆண்டு நடைபெற்றுச்சுங்க. அந்த பத்திரிகை மகா கும்பாபிஷேக பத்திரிகை வந்து எனக்கு கிடைச்சிது. யாராவது சிலருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுனால எப்போ கும்பாபிஷேகம், எந்த தேதியில், எந்த நேரத்தில் நடக்குது அப்படின்ற விவரங்களை சொல்லி ஒரு வீடியோ பதிவு ஒன்று நான் போட்டிருந்தேங்க. அந்த பதிவில் சப்தவிடங்க ஸ்தலங்கள்னால் என்ன, அது எங்கெங்கெல்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்தந்த ஸ்தலங்களில் விடங்கர் என்ன பெயரோடு விளங்குகிறார், என்ன நடனம் ஆடுகிறார், அந்த விடங்கருக்கு என்ன பேர் அப்படின்றது வரைக்கும் நான் விரிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நான்கு விடங்க ஸ்தலமும், திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டு விடங்க ஸ்தலமும், காரைக்கால் மாவட்டத்தில் ஒரு விடங்க ஸ்தலமும் இருக்குதுங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, அருள்மிகு காயாரோகண சுவாமி உடனுறை நீலாயதாட்சி அம்மன் திருக்கோயில் நாகப்பட்டினத்தில் தரங்க நடனமாடி, அதாவது அலைகள் எழுந்து வருவது போல நடனமாடும் சுந்தர விடங்கராக திகழ்கிறார். திருக்கோளிலி என்றழைக்கப்படும் திருக்குவளை இருக்கு இல்லையா, அங்கே அவனி விடங்கராக இருக்கார். அங்கே வந்து வண்டு பூவினை குடைந்து குடைந்து நடனமாடும் பிருங்க நடனமாடி அவனி விடங்கராக இருக்கிறார். அடுத்ததாக திருவாய்மூரில் கமல நடனமாடி நீல விடங்கராக அருள்பாலிக்கின்றார். அடுத்ததாக வேதாரண்யத்தில் அருள்மிகு வேதாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் புவனி விடங்கராக அன்னம் அடியெடுத்து வைப்பது போல் ஹம்சபாத நடனமாடி அருள் பாலிக்கின்றார். இந்த நான்கு தலங்களும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள சப்தவிடங்க ஸ்தலங்களாகும். இதுபோல் காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளாற்றில் உன்மத்த நடனமாடி, அதாவது பித்தன் நடனமாடுவது போல நடனமாடி நாகவிடங்கராக காட்சியளிக்கின்றார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நான்கு, காரைக்கால் மாவட்டத்தில் ஒன்று, இது வரைக்கும் ஐந்து சப்தவிடங்க ஸ்தலங்களை பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்த இரண்டு தலங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அலங்காரத்தை நம்ம பார்ப்போம். பாருங்கள், வாழைப்பூவாலையும் சோளம் இருக்கு இல்லையா, சோளக்கருது, அதை வச்சும் எவ்வளோ அழகாக பந்தல் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கூடவே பணப்பந்தல் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாங்க. அடுத்ததாக திருவாரூர் மாவட்டத்தில் இரண்டு இடத்துல சப்தவிடங்க ஸ்தலங்கள் இருக்குதுங்க. எந்தெந்த திருக்கோயில் அப்படின்னா, திருவாரூரில் திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில் ஒன்று, அடுத்ததாக ஏழாவதாக இந்த இப்போது நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திருக்காரவாசலுங்க. இந்த வருஷம் மகா சிவராத்திரி அன்னைக்கு பகலில் காலையில் நாங்கள் வந்தப்போ இந்த அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கங்க. பாருங்கள், பணப்பந்தல் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்தேன். இந்த தோரணம், மாலை எல்லாமே வந்து ரூபாய் நோட்டுகளால், வண்ண வண்ண ரூபாய் நோட்டுகளால் அழகாக பண்ணியிருந்தாங்க.
அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கிட்ட கேட்டோம், பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நோட்டுகளை இந்த மாதிரி வருஷம் வருஷம் அவங்க போடுறது வழக்கம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மகா சிவராத்திரி திருவிழா முடிஞ்ச உடனேயே இந்த பணத்தை எடுத்து சம்பளம்லாம் கொடுத்துட்டு மீதி பணத்தை பேங்க்கில் போட்டுருவாங்க. அடுத்த வருஷம் மேற்கொண்டு பணம் போட்டு பத்து லட்ச ரூபாய் அளவில் இதே மாதிரி பண்ணுறதா சொன்னாங்க. இப்போ நம்ம அந்த இதெல்லாம் பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து வணங்கிட்டு பக்கத்துலேயே திருக்குளம் இருக்குன்னு சொன்னாங்க. அதில் ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்கறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். அப்போ தான் நான் கவனித்தேன், இந்த கோயில் என்ட்ரன்ஸில் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா இருபுறமும் விநாயகரும் முருகரும் இருக்காங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது நல்லா கவனிங்க. இப்போ நாம் பிரகாரத்துக்கு வந்துட்டோம். அங்கேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திருக்குளத்துக்கு வந்துட்டோம். கோயில் பிரகாரத்துலேருந்து இந்த படி வழியாக நம்ம இறங்கி திருக்குளத்துக்கு வந்துட்டோம். நல்லா கவனிங்க, இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கெல்லாம் வந்து மாடம் மாதிரி இருக்குது பாருங்கள், விளக்கு மாடம் மாதிரி. நம்ம வீட்டு வாசலில் ரெண்டு பக்கமும் வச்சுருப்போம்ல, அதே மாதிரி இந்த திருக்குளத்தின் சுற்றுச்சுவர் நான்கு புறமும் அந்த சுற்றுச்சுவர் இருக்குது. அதில் எல்லாமே வந்து அந்த மாடம் வந்து ஃபுல்லாகவே இருக்குது. இந்த திருக்குளத்தில் வந்து தாமரை அழகாக மலர்ந்திருக்கு. மகா சிவராத்திரி அன்னைக்கு திருக்கோயிலுக்கு வந்த பக்தர்கள் இருவர் வந்து அந்த குளத்தின் அழகினை படியில் உட்காந்து ரசிச்சிட்ருக்காங்க. இப்போ நான் க்ளோஸ்அப்பில் அந்த மாடங்களை காமிக்கிறேன். இரவு நேரத்தில் ஆயிரத்தி எட்டு விளக்கு இந்த மாடத்துலேயும் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பிளேஸ்லேயும் பக்தர்கள் ஏற்றி வைப்பாங்களாம். பார்க்குறதுக்கு மிகவும் ஜெகஜோதியாக இருக்கும், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த திருக்கோயில் வாசலில் இருந்த அந்த பூ விற்கிற அம்மா வந்து சொன்னாங்க. பாருங்கள், தாமரை தடாகம்னு சொன்னேன் இல்லையா, வெண் தாமரைங்க எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இந்த பூக்களை சுவாமிக்கு பறித்து அவங்க வைக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அந்த தாமரை தடாகம் அழகாக இருந்துச்சு. ஓகே சொந்தங்களே, நாம் கோயிலையும் திருக்குளத்தையும் நாம் வந்து கண் குளிர பார்த்துட்டோம். இப்போது அந்த வெளிப்புற தோற்றத்தை குளத்தோடு சேர்த்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே சொந்தங்களே, நான் வந்து சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஆறு ஸ்தலங்களை நான் ஏற்கனவே பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏழாவதாக இந்த வருஷம் மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த திருத்தலத்தை இந்த மாதிரி அலங்காரத்தில் பணப்பந்தல், பூ அலங்காரம், வாழைப்பூ அலங்காரம், இந்த அலங்காரத்தில் எனக்கு பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கு. என்னுடைய பாக்கியம்னு நான் நினச்சிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சியோடு நான் இப்போ நாகப்பட்டினம் நோக்கி புறப்படுறேங்க. மகா சிவராத்திரி அன்று எனக்கு கிடைத்த அருள் நிறைந்த நிகழ்வுகளை தங்களுடன் பகிர்ந்து கொண்டேன்.
அன்பான சொந்தங்களே, இந்த ஏழு சப்தவிடங்க ஸ்தலங்களில் நான் வந்து வேதாரண்யம் திருக்கோயிலுக்கு போனது, அது எப்படி போகிறது நாகப்பட்டினத்துலேருந்து அப்படிங்கிறதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். அப்போ வந்து நல்ல மேகமூட்டமாக இருந்துச்சு. அந்த மேகங்களினுடைய வேதாரண்ய கோயில் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அழகை நான் வந்து உங்களுக்கு மீண்டும் இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள். பணப்பந்தலையும் பணத்தால் அந்த அலங்காரம் வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஓகே சொந்தங்களே, என்னுடைய வீடியோவை முழுமையாக பொறுமையாக கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றி. என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.